BJP RSS கைகூலி யாரு? தவெக தான். சொல்றது யாரு? நாம் தமிழர் கட்சி. ஏய் யாருல நீங்க? நான் ஏற்கனவே ஒரு இன்டர்வியூல சொன்னேன், ஒரு மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில கூட, அது மக்கள் மன்றம் இல்லை, ஆக்சுவலா இளைஞர்கள்லாம் கொஸ்டின் கேட்பாங்க, அதுக்கு வந்து வரக்கூடிய கெஸ்ட் எல்லாம் பதில் சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நிகழ்ச்சி தந்தி டிவிலன்னு நினைக்கிறேன். அதுல இடும்பாவனம் கார்த்தி கலந்துகிட்டு இருந்தாரு. அந்த இடும்பாவனம் கார்த்தி கிட்ட வந்து பப்ளிக், அதாவது ஆடியன்ஸ் கிட்ட இருந்து ஒரு கேள்வி வருது. ஒரு யங்ஸ்டர் வந்து கேட்கிறாரு, எதன் அடிப்படையில நீங்க யார் தமிழர்னு நீங்க முடிவு பண்றீங்க அப்படின்றத ரொம்ப தெளிவா கேட்கிறாப்ல. அதுக்கு இடும்பாவனம் கார்த்தி ஒரு அருமையான பதில் கொடுத்துருப்பாப்ல. பிறப்பின் அடிப்படையில யார் தமிழர்ன்றதை நாங்க வந்து முடிவு பண்றோம் அப்படின்ட்டு ஒரு புது விதமான ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருந்தாரு. இதுதான் வந்து ஆரம்பத்துல இருந்தே நாம் தமிழர் கட்சியோடைய கருத்து. ஆக்சுவலா RSS, நம்ம பாஜக, இந்த இந்துத்துவா இது எதிர்க்கிறதுக்கான அடிப்படை கோட்பாடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இந்துத்துவா அப்படின்ற அடிப்படையில மக்களை பிறப்பால பிளவுபடுத்துறாங்க. ஒரு இஸ்லாமியரை, ஒரு கிறிஸ்தவரை, இல்ல மாற்று மதத்தினரை, இந்து அல்லாதவரை அவர்கள் பிளவுபடுத்த பாக்குறாங்க பிறப்பின் அடிப்படையில. இன்னொன்னு சனாதனம். நமக்கு தெரிஞ்ச சனாதனம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிறப்பால ஏற்றத்தாழ்வு, இவன் வந்து சூத்திரன், இவன் வந்து பார்ப்பனன் அப்படின்னு இவர்களா ஒரு வர்ணத்தை முடிவு பண்ணி பிறப்பால இவர்கள் உயர்ந்தவர்கள், இவர்கள் தாழ்ந்தவர்கள் அப்படின்னு முடிவு பண்றது தவறு அப்படின்றத நம்மளுக்கு தெரிஞ்ச சனாதனம். நார்த்துல போனீங்கன்னா சனாதனம்ன்றதே அவங்க இந்து மதத்துடைய ஒரு கலாச்சாரமா வந்து யோசிக்கக்கூடிய ஒரு மனப்பான்மையுடையவங்க. நம்ம கொஞ்சம் தெளிவா இருக்கும். ஸோ இந்த சனாதனத்துல நம்ம எதிர்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன? பிறப்பால் ஒருவரை ஏற்றத்தாழ்வு இல்ல பிரிக்கிறதுக்கு வந்து பாக்குறது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு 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 என்ன சொல்றது பிளவுவாதமா நம்ம பாக்குறோம். ஸோ இப்போ மொழி பிளவுவாதம் அப்படின்ற விஷயத்த கையில் எடுத்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி நம்ம முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை கார்த்தி அவர்கள் இந்த மேடையில ரொம்ப தெளிவா சொன்னாரு, பிறப்பின் அடிப்படையில தான் நாங்க அதை முடிவு பண்ணுவோம் அப்படின்னா, ஒருத்தன் பிறப்பால கன்னடனா பிறக்கிறதோ இல்ல தெலுங்குனா பிறக்கிறதோ இல்ல தமிழனா பிறக்கிறதோ இதெல்லாம் வச்சுதான் நீங்க வந்து அரசியல் பண்ணுவீங்க அப்படின்னா நீங்க யாருக்கான அரசியல்? நீங்க வந்து பிரிவினைவாதி கிடையாதா? நீங்க வந்து ஏதாவது இந்த நாட்டுல இருந்து பிரிச்சு எடுத்துட்டு வந்தாதான் பிரிவினைவாதியா? இந்த மாதிரி வந்து தாயா பிள்ளையா பழகுற இடத்துல நீ இஸ்லாமியன்டா, நீ கிறிஸ்தவன்டா, நீ இந்து இல்ல, நீ வந்து எங்களோட சேர மாட்ட, நீ என்னோட தாழ்ந்தவன் அப்படின்னு பேசுறவனுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? இதெல்லாம் பண்ணிட்டு தவெகவுக்கு காவி சாயம் பூசிக்கிட்டு இருந்தவங்க சமீப காலமா அவங்க ஆக்டிவிட்டி எல்லாம் பார்க்கணுமே. ரஜினிகாந்த் அவர்களை புகழ்ந்து பேசுவது, ரஜினிகாந்த் அவர்களை வீட்டில் போய் நேரில் சந்திப்பது, ரஜினிகாந்த் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்வது, அப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தவங்க நேத்து டபக்குன்னு RSS ஒரு கூட்டத்திலேயே போய் கலந்துக்கிட்டு மேடை ஏறி பேசுறாங்க. அந்த கூட்டத்துல சீமான் அங்கேயே சொல்றாரு, பாருங்க இங்க நம்ம பாரதியை பத்தி பேச வந்திருக்கோம், இங்க கலந்துகிட்டு இருக்கக்கூடிய இதை கேட்க வந்த ஆட்களை விட சேர் காலியா இருக்குன்னு. நாம் தமிழர் கட்சியில எப்பா சீமான் பேசுறாருன்னு சொன்னாதான் குவியுமேப்பா, எங்க தலைவன் பேசுறதை கேட்கறதுக்கு எங்க இருந்தாலும் ஆட்கள் அப்படியே குவிவாங்கன்னீங்க. ஏன் இந்த RSS கூட்டத்துக்கு நாம் தமிழர் கட்சியில இருந்து யாரும் வரல? வந்திருந்தாங்க. நீங்க ஃபர்கானா, அப்புறம் வந்து இன்னொருத்தர் சொல்லுவாங்க, அதுல மூத்த ஒரு இஸ்லாமியர் ஒரு நண்பரை சொல்லுவாங்க, அவர் தான் வந்து தலைமைக்கு ரொம்ப நெருக்கமானவர், அவருடைய இப்ப மகள், இவங்க எல்லாம் கலந்துக்கிட்டாங்க.
அங்க நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகள் நம்ம சாட்டை துரைமுருகன், நம்ம இடிமான் கார்த்திலாம் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இவங்களாம் இருக்கக்கூடிய இடத்துல நாம் தமிழர் கட்சியுடைய தொண்டர்கள், தோழர்கள், நண்பர்கள், தம்பிகள் ஏன் வரல? ஏன்னா அங்க வந்து அதுக்கப்புறம் நீங்க வேற எங்கேயாவது வேற ஏதாவது பேசுனீங்கன்னா சாணியை முக்கிய அடிப்பாங்க எதுலயாவது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்படிப்பட்ட ஒரு ஒரு மேடையில போய் ஏறி நின்றுக்கிட்டு நாங்கள் எல்லோருக்குமான அரசியல் பண்றோம், எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்னு இப்படி பேசுறதுக்கு எப்படிங்க வாய்ப்பூசாம வருது? அதுவும் இல்லாம தவெக காவி சாயம் பூசிக்கிட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து இதுக்கப்புறம் எடுக்கணும் எடுக்கணும் அப்படியே ஊட்டத்துக்குலாம் சிலர்லாம் இருக்காங்க. ஒருத்தர் நாம் தமிழருக்கு ரொம்ப வந்து சப்போர்ட் பண்ணி இது இந்த அரசியல் கண்டிப்பா தேவைங்க. நான் சீமான் மட்டும்தான் ஒரு பெரும் தலைவர் இந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இப்ப இருக்க ஒரு தலைவர்கள்லயே சீமான் தான் சிறந்த கருத்தியல்வாதி, அறிவு கொழுந்து, அண்ணன் கொள்கைகள்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானது, தமிழ் தேசியம் தான் நம்மளுக்கு தேவைன்னா ஒருத்தர் பேசிக்கிட்டு இருப்பாரு. அவர் என்ன சொல்றாரு, அவர் வந்து இன்னைக்கு இங்க போயிட்டதுனால அவர் வந்து RSS, அவர் பிஜேபி, அவருக்கு வந்து ஐயர்கள்லாம் ஓட்டு போடுவாங்கலாம் நினைக்காதீங்க. அதனால அந்த கூட்டம்லாம் இவருக்கு ஓட்டெல்லாம் போடாது, நோட்டு போடும்ல. அண்ணா ஓட்டுக்காக கட்சி நடத்துறோம்னு நினைச்சிங்களா என்ன? நோட்டுக்காக தான் கட்சி நடத்துறாப்புல. வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி, பயிற்சி மட்டும்தான் எடுப்பேன் நான் கடைசி வரைக்கும்ன்ற ஒரே முடிவோட அண்ணன் வந்து பயணிக்கும் போது இந்த மாதிரி கூட்டங்களுக்கு தான் போதான் செய்வார். ஏற்கனவே நம்மளை திட்டுறாங்க, திமுகவை இந்த அடி அடிக்கிறதுனால நீ பாஜக சொல்லி தானே திட்டுறேன்னு சொல்றாங்க. 2021 ஏடிஎம்கேல காசு வாங்கிட்டு தான் நம்ம இன்னும் ஆதாரத்தோட எடுத்து போட்டு உடைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் இல்லாம இங்க இருந்து போன ஒரு மனுஷன் அங்க போய் பேட்டி பேட்டியா கொடுத்து நம்மளை கழுவி கழுவி ஊத்துறாப்புல. அந்த மனுஷனுக்கு ஒரு பதில் கூட யாரும் வாயை திறந்து பேச மாட்டேன்றீங்க. பேசினா உங்க வண்டவாளம் தான் தண்டவாளம் ஏறிடுமோ அப்படின்ட்டு பேச மாட்டேன்றீங்க. யாரு என்ன சொல்றேன்னு தெரியுதா? பாண்டியன் ஒருத்தர் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காருல்ல, அவர்தான் சாட்டையெல்லாம் இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு இருப்பாப்புல. ஆதி காலத்துல இருந்து இருக்காப்லையா அவர் கூட. அவரே வந்து வெறுத்து போற அளவுக்கு இப்படி போய் பேசிவிட்டு வாக்கு கேட்டீங்கன்னா யாருங்க வாக்கு போடுவா? முதல்ல உங்க கட்சிக்காரன் உங்களுக்கு வாக்கு போடுவானா? திரும்பவும் சொல்றேன், அடுத்தவங்களுக்கு சாயம் பூசுறதை விட்டுட்டு நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்க அரசியல நேர்மையா, உங்களை நம்பி வந்த தம்பிகளுக்கு நேர்மையா முதல்ல வேலை செய்யுங்க. மக்களுக்கு வேலை செய்யறதுலாம் அப்புறம். இந்த பெண்கள் வாக்கு வர்றது, இந்த மாநாட்டுக்கு நாங்க எப்படி நடத்துறோம் பாருங்க, கூட்டம் கூட்டுறோம் பாருங்க, மாநாட்டுக்கு பண்டு பத்தலன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே உங்க வண்டவாளம்லாம் தண்டவாளம் ஒன்னொன்னா ரயில் ஏறி போய்கிட்டே போய்கிட்டே இப்போ ஃப்ளைட் ஏறி வேற போக ஆரம்பிச்சிச்சு போல. அயல்நாட்டுல இருக்கக்கூடிய தம்பிகள்லாம் போடுறதை நிப்பாட்டிட்டாங்களாம் பணத்தை. அதனால இப்ப என்னன்னா பிரச்சனை, எங்கேயாவது போய் நிதி வாங்கணும், எந்த கூட்டத்திலேயாவது போய் பேசி காசு வாங்கணும். அதாவது இந்த மேடை பேச்சாளர்கள்லாம் போயிட்டு பேசி பரிசுகளில் பெற்று வருவாங்களே, அந்த மாதிரி ஆயிட்டாரு அண்ணன். எந்த மேடை கிடைச்சாலும் பேசலாம், நிதி கொடுத்தா போதும், கட்சி நடத்தணும், பசங்க கொடுத்துக்கிட்டு இருந்த நிதி வீட்டு வாடகைக்கும் கார் டீசலுக்குமே சரியா போகுது. இதுக்கு மேல வந்து சொந்த வீட்டு செலவு வேற இருக்கு, பையனை வேற இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல சேர்த்துருக்கோம், அவனை வந்து எப்படியாவது தேத்தி விடணும், நம்ம இப்படிலாம் தம்பி கிட்ட காசு வாங்கிட்டு குழப்பம் நடத்தணுமா அப்படின்றது தெரியல. இப்படி பண்ணிட்டு அந்த பக்கம் உழைச்சி காசுல இங்க செலவு பண்ணி அந்த மனுஷன் சொந்த காசுல பிரைவேட் ஜெட்ல போனாருனாக்கா, எப்பா பாத்தியா பணக்காரன், பாத்தியா இப்படி பண்றான், பாத்தியா இவன் சாதாரண மக்களை பத்தி இவங்களுக்கு என்ன தெரியும், நீங்க என்னென்ன பண்றீங்க, யார் காசுல ஃபிளைட்ல போறீங்க, யார் காசுல கார்ல போறீங்க, யார் காசுல 2.5 லட்ச ரூபா வாடகை வீட்டுல இருக்கீங்க, இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? நாம் தமிழர் கட்சி பத்தி பேசி நீங்க நேரத்தை வீணடிக்காதீங்கப்பா அப்படின்னா பதிவு பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். ரஜினிகாந்த் அவர்களுக்கு நேற்று பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி அப்படியே பூரி படைகிற சாட்டை துரைமுருகன்லாம் நேற்று தாங்க நானும் சில வீடியோஸ்லாம் பார்த்தேன். என்ன இவ்வளோ கன்றாவியாங்க ஒரு மனுஷன் பேசிடுவான், இப்படியெல்லாம் பேசின ஒருத்தனை கட்சியுடைய முக்கியமான ஒரு தலைவன்னு தூக்கி மேடையில நிக்க வைக்கிறதும் அந்த தலைவன் கூடவே சுத்த வைக்கிறதும் எந்த தலைவராவது செய்வாரா? நம்ம என்ன செய்வார்? ஏன் அவரு இதை விட மோசமா பேசுவார். அதனால என்னைய விட நீ ஓவர்டேக் பண்ணி போறேடா தம்பி வாடா அப்படின்ட்டு கூட வச்சுக்கோப்ல அண்ணன். அப்படி ஆபாசமா பேசியிருக்காப்புல, அவ்வளோ ஒருமையா அவ்வளோ கெட்ட வார்த்தையில. சில வீடியோஸ் எல்லாம் பீப் போட்டு தான் அந்த வீடியோவை போடணும் அப்படின்னா மொத்தம் வெறும் பீப்பா இருக்கும் போல, அப்படி பேசி வச்சிருக்கான். இவன்லாம் இன்னைக்கு ஒழுக்கத்தை பத்தி பேசுறான், தனி மனித மரியாதையை பத்தி பேசுறான். எவனா ஒருத்த இந்த மாதிரி பண்ணிருக்கானா நாம் தமிழர் கட்சிக்காரன், இவனே வாய் கூசாம பேசுறான். எப்படா பேசுறீங்க, உங்களுக்குலாம் எப்படா வாய் வருது? வாய் பேசும்போது கூசல உங்களுக்குலாம், ஐயோ இப்படி பேசியிருக்குமே, நம்ம வேற இன்னைக்கு பேசுறோமே, பசங்க வேற எடுத்து செய்வானுங்களே அப்படின்ற ஒரு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லை. முழு சங்கியாக மாறி இருக்கக்கூடிய இதுல வேற சங்கிக்கு ஒரு அர்த்தம் வேற சொன்னாப்ல அண்ணன், என்னன்னு சக தோழன்னு. இதெல்லாம் சாதனை. அடுத்து 2026 தேர்தலில் பிஸ்னஸ் அமோகமாக போகணும். இந்த பிஸ்னஸ்ல நம்ம ஓட்டு வங்கியை வச்சு தான் பிஸ்னஸ் பேசிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றி ஏற்றி ஒரு ஒரு பர்சன்டாக இவ்வளோ 8% கொண்டு வந்துட்டோம். அடுத்துல வந்து வேட்டு வைக்கிற மாதிரி அண்ணன் வந்துட்டாரு. இந்த எலெக்ஷன் போச்சுன்னா அடுத்து பிஸ்னஸ் படுத்துரும் போலியே அப்படின்ற பதட்டத்துல விஜயை போட்டு கண்ணாமலாம் திட்டுறது, அசிங்க அசிங்கமா பேசுறது. இந்த பக்கம் ப்ரெஸ்ல அந்த மாதிரி ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா ப்ரெஸ்ல வேற மாதிரி பேசுறாப்புல, மேடைக்கு போனா அந்நியனா மாறிடுறாப்புல, கீழே வந்து அம்பியா பேசுறாப்புல. எப்படி இதெல்லாம் கத்துக்கணும். இதெல்லாம் தம்பிங்க கத்துக்கிட்டு ஒரு நல்ல கட்சியா பார்த்து சேர்ந்துடணும். நல்ல கட்சினா இப்ப இருக்கிறது ஒண்ணுதான், சேர்ந்துருவாங்க சீக்கிரத்துல. அங்கங்க சேர்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ முழுசா நனைஞ்சதுக்கு அப்புறம் முக்காடு எதுக்கானே அப்படின்னு கேட்கறவங்க தான் இருக்கு. சாட்டை துரைமுருகன்லாம் வாய் குறையவே குறையாது. நிருமானம் காட்சியில இவ்வளவு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல பாவம். அங்க இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ரெண்டு முக்கியமான ஒரு பேச்சாளர்கள்னா கல்யாண சுந்தரமும் ராஜீவ்காந்தி அவர்களும் ரெண்டு பேரும் ரெண்டு இடத்துல போயிட்டு முக்கியமான இடங்கள்ல உக்காந்துட்டாங்க. மற்ற நபர்லாம் என்ன ஆக போறாங்கன்னு தெரியல. காளியம்மாக்கா வேற அவங்க ரொம்ப டீசெண்டா அவங்க ஹேண்டில் பண்றாங்க சீமான். அதாவது அந்த தவறு நடந்திருக்கு, நம்மளை வந்து இவ்வளவு வன்மமா பேசியிருக்காங்க அப்படின்னாலும் அந்த உரிமை அவங்க மரியாதை வச்சிருக்காங்க இல்லையா, அந்த மரியாதையை வந்து குலைக்காம, இல்ல நம்ம பிரிஞ்சு வந்துட்டோம் இப்ப என்ன வேணாலும் பேசலான்ற மாதிரி பேசாம, இல்ல அவரு இப்ப செஞ்சு அவரே விளக்கம் கொடுத்துட்டா நான் அதை பத்தி பேச விரும்பல, எந்த கட்சிக்கு போறேன்றதை நான் விரைவில் சொல்லுவேன், உங்களுக்கு சொல்லாமலாம் நான் போக மாட்டேன் அப்படின்றத ப்ரெஸ் மீட்ல ரொம்ப அழகா நேர்த்தியா கையாளுறாங்க. ஸோ அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். இன்னும் நாம் தமிழர்ல இருந்து யார் யாரெல்லாம் வெளியேற போறாங்கன்றதை பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த பதிவை பத்தினா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. என்னடா வெறும் நாம் தமிழரை பத்தி மட்டும் பேசிட்டியா அப்படின்னா சில பதிவுகள்லாம் போட வேண்டி இருக்கு, இவங்களை அதில் சேர்க்க வேணாம், தனியாவே வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முழு சங்கியாக மாறிய நாம் தமிழர் கட்சி வாழ்த்து சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேன். இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்கள் கேஆர்.